வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February 24 என்ன நாள்? State Women and Girl Child Protection Day. So இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 24th February Girl Child Protection டேவா தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுகிறது. எக்ஸ் சீஃப் மினிஸ்டர் ஜெ ஜெயலலிதா மேடமோட பிறந்த நாளை 24th February Girl Child Protection டேவா அது அனுசரிக்கப்படுகிறது. ஃபார்மர் சீஃப் மினிஸ்டர் புரட்சி தலைவி ஜெயலலிதா மேடம் 1948ல February 24 இன்னைக்கு பிறந்தாங்க. அவங்கள பத்தி நான் சொல்லி எல்லாருக்கும் தெரிய போறது இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க தான். சினிமால நடிச்சு ரொம்ப பிரபலமா இருந்தாங்க. அதுக்கப்புறமா பாலிடிக்ஸ்ல வந்து பப்ளிக் சர்வீஸ் பண்ணி சிக்ஸ் டைம்ஸ் சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காங்க, 1991ல இருந்து 2016 வரைக்கும். நிறைய வேரியஸ் ஸ்கீம்ஸ் தமிழ்நாடுக்கு கொண்டு வந்தாங்க. மக்களுக்காக ரொம்ப நிறைய தொண்டு பண்ணாங்க. அவங்க திட்டம் தான் அம்மா உணவு திட்டம், அப்புறம் லேப்டாப் வழங்குறது, சைக்கிள் வழங்குறது, இதெல்லாம் வந்து இன்னைக்கும் மக்களால் பேசப்படுகிறது. புரட்சி தலைவி ஜெயலலிதா மேடம் பத்தி சொல்லணும்னா மூணு விஷயம் பயங்கரமா சொல்லலாம். அவங்களோட கம்பீரம், மொழி புலமை, மொழி ஆற்றுமை, இங்கிலீஷ்ல பாத்தீங்கன்னா பயங்கரமா பேசுவாங்க, அவங்களுடைய ஆளுமை. ஸோ இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். Government of Tamil Nadu Women Empowerment வந்து எல்லா வருஷமும் அவங்களுடைய பிறந்தநாள State Women and Child Protection டேவா அனுசரிக்கிறாங்க. ஸோ இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மூணு மாவட்டத்தோட கலெக்டருங்களை ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் பிரைஸ் கொடுப்பாங்க. இந்த மாவட்டத்தில் நிறைய கேர்ள் செக்ஸ் ரேஷியோ எங்க இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்த்துட்டு கோல்டு, சில்வர் மெடல், மூணு பதக்கங்கள் மூணு மாவட்டத்துக்கு கொடுப்பாங்க. Girl Child Protection Day 24th February. January 1ஸ்லேருந்து நான் என்ன நாள்னு தினமும் போட்டுட்டு இருக்கேன். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். நன்றி.